தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். போர்ச்சுகலில் நடைபெறும் பதினாறாவது உலக சாரணர் மாநாட்டில் பங்கேற்கும் சவுதி சாரணர்கள். போர்ச்சுகலில் ஜூலை இருபத்தி ஐந்து முதல் ஆகஸ்ட் மூன்று வரை நடைபெறும் பதினாறாவது உலக சாரணர் மாநாட்டில் சவுதி அரேபிய பாய் ஸ்கவுட்ஸ் சங்கம் பங்கேற்கிறது. ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட ரோவர் சாரணர்கள் கலந்து கொள்கிற இந்த நிகழ்வில் பங்கேற்பாளர்கள் போர்ச்சுகலின் பல பகுதிகளில் பயணித்து கலாச்சார பரிமாற்றம் மற்றும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு நடவடிக்கைகளில் ஈடுபட உள்ளனர். சவுதி அரேபியாவின் தொன்னூற்று மூன்று பேர் கொண்ட குழு மாநாட்டில் பங்கேற்பார்கள் என ஸ்கவுட்ஸ் ஊடக அதிகாரி முபாரக் அல் தோசாரி தெரிவித்தார். சவுதி தூதுக்குழு பாரம்பரிய உணவுகள், உடைகள், நகைகள், காஃபி ஆகியவற்றுடன் கலாச்சார தினத்திலும் பங்கேற்கும். இது உலக தரத்தில் சவுதி கலாச்சாரத்தை விளக்கும் வாய்ப்பாகும் என அவர் கூறினார். போர்ட்டோவில் நடைபெறும் நிறைவு விழாவுடன் பதினாறாவது உலக சாரணர் மாநாடு முடிவடைகிறது. இளம் சவுதிகளை உலகளாவிய அணுகுமுறையுடன் உருவாக்க சவுதியின் பங்கேற்பு முக்கியமானதாக இருப்பதாக சவுதி அரேபிய பாய் ஸ்கவுட் சங்கம் தெரிவித்துள்ளது. நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் உலக சாரணர் மாநாடு பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதினருக்கான ஏற்பாடு செய்யப்படும். இருபத்தி ஆறு வயதுக்கு மேற்பட்டோர் சர்வதேச சேவை குழுவில் பங்கேற்க தகுதி உடையவர்களாவர்.